வெந்நீர் எதுவும் கொண்டு வாங்க.
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பானுவாசரம் இல்லையா? தனுர் மாசத்துல ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உபனிஷத்து பாராயணம் ரொம்ப விசேஷமாக எடுத்திருக்கு. இதை தைத்திரிய உபனிஷத் அப்படின்னு சொல்லுவாள். இந்த தைத்திரிய உபனிஷத்தில் 3 பிரிவுகள் இருக்கு. அது சுருக்கமாக இன்னைக்கு புரிஞ்சுப்போம் 2 நிமிஷத்தில். ஒவ்வொரு உபனிஷத்தை பற்றியும் மணிக்கணக்கில் வந்து வியாக்கியானம் பண்ணலாம், வாக்கியார்த்தம் பண்ணலாம். பெரியவா எல்லாரும் வழிகாட்டிருக்கா. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த தைத்திரிய உபனிஷத்தில் 3 சொல்கிறா பெரியவா எல்லாரும். அந்த 3 இன்னைக்கு பாராயணம் பண்ண போகிறோம். முதல் உபனிஷத்து பாராயணம் ஆயிடுது. முதல் உபனிஷத்துக்கு பேர் சீக்ஷாவல்லி அப்படின்னு பேர். அடுத்தது பிரம்மானந்தவல்லி, மூன்றாவது பிருகுவல்லி அப்படின்னு பேர். 3 ரொம்ப விசேஷமானது. சீக்ஷாவல்லி முதல் உபனிஷத்தை வந்து இப்போ நம்ம கேட்டோம் இல்லையா? அதில் மெய்ய கருத்து என்னன்னா, நம்மளோட அடையாளம் என்ன, சனாதன வைதிக தர்மத்தில் வந்திருக்கக்கூடிய நமது அடையாளம் எது, நம்ம எப்படி வாழ்க்கையை அன்றாடம் நடத்தணும், எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாது தார்மீக ரீதியாக அப்படிங்கிறத மெய்யமாக எடுத்து சொல்றது தான் சீக்ஷாவல்லி. சீக்ஷாவல்லி எப்படி இருக்குன்னா, குரு சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ற மாதிரி இருக்கு. இது நமக்கு எல்லாருக்குமே உபதேசம் தான் அது. சத்தியம் வதா, உண்மையை பேசு. தர்மம் சர, தர்மத்துப்படி நட, தர்மத்து பாதையில போ. அது என்ன தர்மம், நமக்கு வந்து குழப்பம் வரக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக வேதம் சொல்றது இந்த உபனிஷத்து மூலமாக. பிரவச்சனாபியாம்ன பிரமதித்தவ்யம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு 4-5 சொல்றது. அது சொல்லாமா இப்போ? தேவ பித்ருகாரியாபியாம்ன பிரமதித்தவ்யம். அடுத்து வரக்கூடியது சுவாத்தியாயம். முதல்ல தர்மத்தை பற்றி சொல்றது, அடுத்தது சுவாத்தியாய பிரவச்சனாபியாம்னு வருது.
நம்ம ஸ்வதர்மம் ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணால் நமக்கு என்ன அர்த்தம் தெரிய வருது? நம்ம ஸ்வதர்மத்தை எக்காரணம் கொண்டு விட்டுறக்கூடாது அப்படின்னு குரு சிஷ்யனுக்கு சொல்ற மாதிரி இன்னும் நீண்ட நெடிய உபனிஷத்து இது. அடுத்தது வந்து பிரம்மானந்தவல்லி. பிரம்மானந்தவல்லியில சுருக்கமாக பார்க்கணுன்னா இந்த பிரம்மம் இருக்கு இல்லையா, இன்னும் சொல்ல போனால் சிருஷ்டி, அந்த சிருஷ்டி கிரியேஷன், அந்த கிரியேஷன் எப்படி படிப்படியாக வந்து அந்த சிருஷ்டி உண்டாறது அப்படிங்கிற ஒரு மகோன்னதமான விஷயத்தை வந்து மையமாக வச்சு எடுத்து சொல்றது தான் பிரம்மானந்தம். அதுக்கு பேரே பிரம்மானந்தவல்லின்னு பெரியவாள்லாம் சொல்றான். அதை இப்போ நம்ம பாராயணம் பண்ண போறோம். அடுத்தது மூன்றாவது என்ன? பிருகுவல்லி. பிருகுவல்லி, அந்த பிருகுங்கிற வந்து ஒரு ரிஷியோட பேரு, ஒரு மகானுடைய பேர். அந்த பேரே அந்த உபநிஷத்துக்கு வந்து வழங்கப்படுகின்றது. வர்ண பகவானுடைய புத்திரன் பிருகு. பிருகுக்கு சின்ன வயசுலேயே ஆசை வந்துடுறது, இந்த பிரம்மனா என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக சின்ன வயசுல இந்த மாதிரி ஆசை வர்றது சிரமம் இல்லையா, வேற என்னென்னமோ ஆசை வரும். அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல, அவர் பிற்காலத்து பெரிய மகனியர் மகான் ஆயிடுறார். ஆனால் சின்ன வயசுலயே என்ன ஆயிடுறது, அப்பாவை அரிச்சு கொடுக்குற சொல்லு சொல்லுண்டு. வர்ண பகவான் சொல்றார், நான் சொல்றதை காட்டிலும் நீ ஒன்று பண்ணு, நீயே போய் தபஸ் பண்ண, நீ தபஸ் பண்ணி உனக்கு என்ன தோன்றதோ அதுங்கிட்ட வந்து சொல்லு அப்படிங்கிறார். அப்பா பாருங்க, பையனை வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட்டு செல்ஃப் கான்சியஸ்ங்கிறமே அது அன்னைக்கே இருக்கு. பையனும் அப்பா பேச்சை கேட்டுன்னு சரி அப்பா சொன்னால் அதில் ஏதோ உண்மை இருக்கும். இந்த காலத்தில் பையன் நினைப்பான், இந்த அப்பாவுக்கு தெரியாது போல இருக்கு, அதனால கூகுள் டவுன் பண்ணி கேளுன்னு சொல்றாரு. இந்த காலத்து பையன் நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் பிருகு என்ன பண்ணார், அப்பா சொன்னால் அதில் ஏதோ அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி தபஸ் பண்ண உட்காந்துக்கிறார். அவருக்கு என்ன நம்பிக்கை பிருகுக்குன்னா, தன் மேல நம்பிக்கை இருக்கு, என்ன தன் மேல எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கணும். இன்னொரு ஒரு விசுவாசம்னா அப்பா சொல்லிட்டா நடக்கும், அப்பாவோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு அப்படிங்கிற ஒரு திருடமான நம்பிக்கை போய் தபஸ் பண்றார். இப்ப அதெல்லாம் வருது. மூணாவது கொஸ்டின் அதெல்லாம் இப்ப சொல்லப்போ நீங்களும் கேளுங்க. இப்போ தபஸ் பண்ணி அப்பாட்டி அப்பா நான் கண்டுபிடிச்சிட்டேன் எனக்கு தெரிஞ்சிருத்துனார். என்னடா குழந்தை தெரிஞ்சதுன்னார். அவர் சொல்றார், அப்படியா திருப்பி போய் தபஸ் பண்ணு அப்படிங்கிறார். சதபோ தப்யதா சதப மீண்டும் மீண்டும் தபஸ் பண்ண சொல்றாரு. ஒவ்வொரு தடவை வரும்போது நான் அப்புறம் சொல்றேன் டீட்டெயில்ஸா. இப்ப நேரம் இல்லாதனால சுருக்கமா சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நீ நினைச்சது தப்பு, உனக்கு எது ஸ்மிருதியாச்சோ அது சரியில்லைன்னு பகவான் சொல்லலை வர்ண பகவான். அப்படியா கண்ணா திரும்பியும் போய் தபஸ் பண்ணு அப்படிங்கிறார். ஒவ்வொரு போகும்போதும் ஒவ்வொன்றும் இவருக்கு ஸ்ட்ரைக் ஆகிட்டே இருக்கு. கடைசியில என்ன சொல்றார்? ஆனந்தோ பிரம்மேதி
ஆனந்தாதேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தேன ஜாதானி ஜீவந்தி ஆனந்தம் பிரயத்ய விசம்விசந்தீதி சைஷா பார்கவி வாருணி வித்யா பரமே व्योमन् प्रतिष्ठिता य एवं वेद प्रतिष्ठति अन्नवानन्नादो भवति महान् भवति प्रजया पशुभिर्ब्रह्मवर्चसेन महान् कीर्त्या।
ஆனந்தம் அவர் கிடைச்சிடுறது. அந்த ஆனந்தத்தை எவன் அடைஞ்சிட்டானோ அப்புறம் வந்து there is no need for any explanations. உண்மைதானே? அதே பட்டினத்தார் வேற மாதிரி சொல்றார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் சொல்லிட்டு. இந்த மூணு உபனிஷத்தும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான விஷயங்களை வந்து நமக்கு வந்து வழிகாட்டுபடி அமைஞ்சிருக்கு. இந்த மூணு உபனிஷத்து அடங்கிய இந்த தைத்திரிய உபனிஷத்தை வந்து பாராயணம் பண்றது அந்த தனிப்பட்ட நபருக்கும் புண்ணியம். காதால கேட்டாலே என்ன சிரவணத்துக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் சொல்லிருக்கா பெரியவா எல்லாரும். அந்த கிரகத்துக்கும் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். லோகக்ஷேமார்த்தமும் இதுல நிறைய பிரார்த்தனை இருக்கு. அந்த லோகக்ஷேமார்த்தமா பிரார்த்தனை என்ன? முதல் உபநிஷத்திலே கடைசியில பார்த்தோம். ஷண்ணோ மித்ர சம்பருணா.
शन्नो भवत्वर्यमा शन्न इन्द्रो बृहस्पतिः शन्नो विष्णुरुक्रमः। नमो ब्रह्मणे नमस्ते वायो त्वमेव प्रत्यक्षं ब्रह्मासि त्वामेव प्रत्यक्षं ब्रह्मावादिशम् ऋतमवादिशम् सत्यमवादिशम् तन्मामावीत् तद्वक्तारमावीत् आवीन्माम् आवीद्वक्तारम्। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।